நடிகர் விஜயகுமார் அவங்களுடைய ரெண்டாவது மகளான டாக்டர் அனிதா விஜயகுமார் அவர்கள் இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய 50வது பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. நடிகர் arunvijay அவங்களுடைய அக்காவான அனிதா விஜயகுமார் அவர்கள் இந்த இயர் அவங்களுடைய 15th பர்த்டேவை அவங்க ஃபேமிலியோட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இந்த பர்த்டேக்கு பார்த்தீங்கன்னா அனிதா விஜயகுமார் அவர்கள் அவங்க இப்போ துபாயில் கிடையாது, இப்போ சென்னையில் தான் இருக்காங்க. ஸோ எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட சேர்ந்து சென்னையில் அவங்களுடைய பர்த்டே செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அனிதா விஜயகுமார் அவங்களுடைய மகள் தியா அவர்கள் பற்றி இப்போ லண்டனில் இருக்காங்க. ஸோ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா அனிதா அவர்கள் அவங்க மகளுடைய நியூ ஹவுஸ் வார்மிங் செரமனியுடைய ஃபோட்டோஸ்லாம் கூட ஷேர் பண்ணி அவங்க டாட்டருக்கு விஷஸ் பண்ணியிருந்தாங்க. அனிதா விஜயகுமார் அவங்களோட இந்த 50வது பர்த்டே பார்த்தீங்கன்னா முதல்ல அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஒரு பார்ட்டி மாதிரி பார்த்தீங்கன்னா 50 மெம்பர்ஸ் எல்லாமே ஒன்றா சேர்ந்து ஒரு ட்ரிப் போய் அவங்க பர்த்டே செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களோட ஃபேமிலியோட சேர்ந்து கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இந்த பர்த்டே பார்ட்டியில் அனிதா விஜயகுமார் அவங்களுடைய தம்பியான ஆக்டர் arunvijay அவர்கள் அவங்க ஃபேமிலியோடனும் அதே போல் அவங்களுடைய சிஸ்டர் கவிதா மற்றும் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கலந்துருக்காங்க. அதே போல் முக்கியம் பார்த்தீங்கன்னா டைரக்டர் பாலா அவங்களுடைய எக்ஸ் ஒய்ஃபான மலர் அவர்கள், ஆக்டர் ஸ்னேகா அவங்களுடைய அக்காவான சங்கீதா, ஆக்டர் தனுஷ் அவங்களோட சிஸ்டர் விமலா அப்படின்னு அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இந்த பர்த்டே பார்ட்டியில் கலந்துருக்காங்க. அனிதா விஜயகுமார் அவங்களுக்கு அவங்களோட சிஸ்டர்ஸான பிரீதா, ஸ்ரீதேவி இவங்க எல்லாரும் விஷஸ் பண்ணியிருக்காங்க. விஜயகுமார் அவங்களுடைய மகள் அனிதா விஜயகுமார் அவங்களோட இந்த பர்த்டே செலிப்ரேஷன் ஃபோட்டோஸ் பார்க்க எப்படி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இவங்க நீங்கள் விஷ் பண்ண வச்சுங்க நான் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட்ஸ்க்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.